வணக்கம், இது உங்கள் தமிழ் செய்திகள். காணாமல் போன இளம் குடும்பஸ்தரின் சடலம் மீட்பு. காணாமல் போன இளம் குடும்பஸ்தரின் சடலம் ஒன்று மீட்கப்பட்டுள்ளது. மது போதையில் குளத்தில் பாய்ந்த நபரை காப்பாற்றிய பின்பும் மீண்டும் குளத்தில் குதித்து காணாமல் போன சம்பவம் கிளிநொச்சியில் பதிவானது. கிளிநொச்சி போலீஸ் பிரிவிற்குட்பட்ட பெரியகுளம் பகுதியில் இன்றைய தினம் ஆலயத்தின் தீர்த்தோற்சவ நிகழ்வு நடைபெற்றுக் கொண்டிருந்த பொழுது குறித்த சம்பவமானது இடம்பெற்றுள்ளது. மது போதையில் அப்பகுதிக்கு சென்ற நபர் ஒருவர் குளத்தில் பாய்ந்துள்ளார். சிலர் அவரை தூக்கி வெளியில் எடுத்த பொழுது மீண்டும் குளத்தில் பாய்ந்துள்ளார். பெரியகுளம் பகுதியை சேர்ந்த 33 வயதுடைய கணேசமூர்த்தி ரமேஷ் எனும் இளம் குடும்பஸ்தரே இவ்வாறாக காணாமல் போனவரே என பல மணி நேரம் மேலே வராத நிலையில் அப்பகுதி இளைஞர்களால் சடலமாக மீட்கப்பட்டுள்ளார். தொடர்ந்தும் பிரேக்கிங் செய்திகளுடன் இணைந்திருங்கள். நன்றி.